அமெரிக்காவிற்கு சுற்றுப் பிரயாணம் மேற்கொண்டிருந்த rahul gandhi நமது நாட்டினிட ஒதுக்கீடு முறைக்கு எதிராக பேசியுள்ளார். அது மட்டுமன்றி சீக்கியர்கள் பாரதத்தில் தலைப்பாகை அணிய முடியுமா என்றும் பேசியுள்ளார். இதை காலிஸ்தான் பயங்கரவாத தலைவர் ஆதரித்துள்ளார். rahul gandhi அவர்கள் எப்பொழுது வெளிநாடு சென்றாலும் நமது தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசுவதே அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது. முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை உடைய அமெரிக்க எம்பி இல்கான் உமரையும் சந்தித்துள்ளார். எப்பொழுதும் நமது நாட்டிற்கு எதிரான தேச விரோதிகளுடனும் பயங்கரவாதிகளுடனும் நட்பு பாராட்டுவதையே rahul gandhi வழக்கமாக கொண்டுள்ளார். rahul gandhi தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசுவதை இனி நிறுத்திக் கொள்ள வேண்டுமென இந்து முன்னணி பேரியக்கம் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளது.